தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே கல்ல மூன்று மாங்காவை சீமான் அவர்கள் தட்டி பறிச்சுட்டாரு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுதுங்க. அதுல ஒன்று தான் வந்து இந்த செய்திகள் அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சீமான் அவர்கள் பேசியதாக சில ஆடியோக்கள் வெளியாச்சு இல்லையா, அது குறித்தான சர்ச்சைக்கு ஆனால் சீமான் அவர்கள் கொடுத்த அந்த பதிலடி தாங்க. கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது கொடுத்தது மூலயமாக இங்கே அதிமுக அப்படிங்கிறது எதிர்கட்சியாக செயல்படாவிட்டாலும் நாம் தமிழர் கட்சி இங்கே திமுக எந்த ஒரு தவறு செய்தாலும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை உடனுக்குடன் அறிவித்து இங்கே செயல்பட்டு இருக்கார்கள் அப்படிங்கிறத காமிச்சிட்டாங்க. ஸோ அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா சட்ட ஒழுங்கு சீர்கேடு குறித்தாக இருக்கட்டும், மின் கட்டண உயர்வு குறித்தாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே பேசியிருந்தாங்க. கள்ள அங்கே வந்து கள்ளச்சாராயம் குறித்து எல்லாத்தையுமே பேசிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருக்கும் பட்சத்தில் இரண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாலின் அவர்களையும் அவருக்கு பின் வருகின்ற திமுகவுடைய கட்சி தலைவர்களையும் எதிர்க்கின்ற ஒரே துணைவு இங்கே எனக்கு மட்டும்தான் இருக்கிறது அப்படிங்கிறதையுமே வந்து பொது வெளியில் காமிப்பதற்கு மிக வந்து நேர்த்தியான ஒரு யுக்தியை கையில் எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தொடர்ச்சியாக இது போன்ற விடயத்தில் வந்து கையில் எடுத்து பேசிட்டு இருந்தார். அதுவும் இந்த தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா தலைமையை அவர்கள் ஒதுக்கி வைத்திருக்கிறது, அதாவது டெல்லியிலிருந்து அப்படிங்கிற தகவலுமே வந்துட்டு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இங்க மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைத்து கொடுத்துமே வந்து இங்க ஒரே இடத்துல கூட ஜெயிக்கல. காரணம் இதுல வந்து தவறான ஒரு கூட்டணியை வந்து அவர் தேர்ந்தெடுத்ததுதான் அப்படிங்கிறதுனால அங்க அவங்களுடைய தலைமையை வந்து அவர்களை வெறுக்க தொடங்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி இருந்தது. ஸோ அதனால வந்து தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு பெரிய அளவில் வந்து அண்ணாமலை அவர்களை வந்து பொது தளங்கள்ல எங்கேயுமே பேசியோ இல்லை அவர்கள் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து வந்து பேசின எந்த ஒரு பெரிய அளவான காணொலியுமே வந்து பார்க்க முடியல. அதுலேயுமே வந்து அண்ணன் சீமான் ஸ்கோர் பண்ணிட்டாரு, அந்த அளவு வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறதையுமே பார்க்குறோம். அடுத்தது மூன்றாவதாக பார்த்தோம் அப்படின்னா தன்னை சார்ந்து வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஆடியோக்கள் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அந்த ஆடியோக்கள் ரிலீஸ் ஆனது குறித்தே வந்து நம்ம பல்வேறு காணொலி பதிவு பண்ணிட்டோம். அது எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான ஒரு செயல் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அதை எப்படி வந்து நம்ம டிஃபெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக வந்து காய்களை நகர்த்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோங்க. ஏன்னா மூன்று வகையில் வந்து இதை அவர் வந்து தடுத்து நிறுத்தியிருக்கலாம். அதுல ஒன்று தான் வந்து சிறந்த முறையாக அவர் வந்து அந்த காணொலி பேசிய அந்த ஒரு மணி நேர காணொலி அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில். இதெல்லாம் குறித்து வந்து ஜூனியர் விகடனில் ஒரு செய்தி வரைக்குமே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நெடுமானம் கார்த்திக் அவர்கள் போய் பேசியிருக்காரு. சீமான் அவர்கள் பேசியது கெட்ட வார்த்தை அல்ல, அறச்சீற்றம் அப்படிங்கிற மாதிரி அந்த டைட்டில் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. நாளை தினம் முழுமையாக வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ எனிவே எதுவாக இருந்தாலும் அந்த மூன்று பிளான் எதுவாக இருக்கும் அப்படின்னா, ஒன்று இதெல்லாம் வந்து ஏஐ, நான் பேசுனது கிடையாது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலயமாக ஆளுங்கட்சியினர் இந்த மாதிரி வந்து சதி செயல் செய்கிறாங்க, அதாவது வளர்ந்து வருகின்ற கட்சியை குறித்து இவங்க வந்து அவதூறு பரப்பணும்னு நினைக்கிறாங்க, இல்லை என்னை பற்றியும் தவறாக பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கடந்து போயிருந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா இரண்டாவதாக அவங்கள்ட்ட போய் சரணடைஞ்சிருக்கலாம். தயவு செய்து மாதிரி காணொலி இப்படி வெளியிடாதீங்க, ஏன்னா இன்னும் எண்ணற்ற காணொலிகள் இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இது அனைத்துமே வந்து சாட்டை துரைமுருகன் அவருடைய மொபைல் இருந்து மட்டும் தான் வெளியாச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியில் நிற்குது. ஏன்னா நாம் தமிழ் கட்சியுடைய சில முக்கிய கருப்பாடுகள் இருக்கிறார்கள், அவர்களுமே வந்து சந்தில சிந்து போடுற மாதிரி இன்னுமே பல ஆடியோக்கள் எடுத்து நடுவில் நடுவில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவலாம் வந்துட்டு இருக்குது இல்லையா. ஸோ இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில ஆனால் சீமான் அவர்களே வந்து பொத்தாமதோ போட்டு உடைச்சிட்டாரு. நான் இப்படிதான் தனிப்பட்ட நபர்களோடு நான் பேசுவது அப்படிங்கிறது வந்து எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் பொதுதளம் வந்துட்டா மக்களுக்காக ஒரு நல்ல அரசியலை கொண்டு வரணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கேன், மக்களுக்கான ஒரு அரசியலை பேசணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட நபர்கள் என்னையுமே நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் விட்டுட்டு நான் உங்களை திட்டின காணொலி எடுத்து போட்டுட்டு இருக்கீங்களே, இன்னுமே எண்ணற்ற காணொலிகள் முக்கால்வாசி காணொலி நான் உங்களை திட்டினதான் அதில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த வார்த்தைகளுமே பதிவு பண்ணிட்டாரு.
ஸோ இந்த வார்த்தை எப்படி ஒரு பொது இடத்துல பதிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியுமே ஒரு பக்கம் வந்து கொந்தளிச்சு போயிருந்தாங்க திராவிட உடன்பிறப்புகள். அதையுமே பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எண்ணற்ற அரசியல்வாதிகள் திமுகவுடைய முக்காவாசியான நபர்கள் பேசி அத்தனை வார்த்தைகளையுமே எடுத்து போட்டு தம்பிகள் வந்து தாறுமாறா வந்து ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருபடி மேலே போயிட்டு நான் திருமாவளவன் அவர்களே, அண்ணன் சீமான் அவர்களே எந்த வார்த்தையை சொல்லி இப்போ மேடையில் பேசிட்டா சொல்லிட்டு கொந்தளிச்சார்களோ அதே வார்த்தையை பேசி காட்டியே அண்ணன் திருமாவளவன் அவருடைய காணொலி எடுத்து போட்டு தம்பிகளும் கேள்வியில எழுப்பிட்டாங்க. ஸோ இப்படிலாம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அண்ணன் சீமான் அவர்கள் தங்களோட தம்பிகளோடையோ இல்லை மற்ற நபர்களோடையோ தனிப்பட்ட முறையில் பேசிட்டு இருந்த ஆடியோக்களை எடுத்துட்டு வந்து பொது வெளியில் போட்டது அயோக்கியத்தனமான ஒரு செயல் தான். இதையே அவர் வந்து பொது இடத்துல போட்டு நான் முதல்ல சொன்ன அந்த ரெண்டு யுக்தியுமே வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு வேலைக்கு ஆகாது. ஒன்று அவங்கள்ட்ட போய் சரண் அடைகிறது, காலில் விழுறது, இல்லை அப்படின்னா ரெண்டாவது பொய் சொல்றது, அதாவது ஏஐ அப்படின்னு சொல்லி பொய் சொல்றது, இது ரெண்டுமே அவருக்கு ஒத்து வராது. அப்படிங்கிறதுனால நான் அப்படிதான், நான் தனிப்பட்ட முறையில் நான் என்னென்னலாம் பேசிட்டு இருந்திருக்கேன், இதை விட மோசமாக தான் பேசிட்டு இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி போட்டு உடச்சிட்டாருங்க. ஸோ இந்த இடத்துல நான் சீமான் அவர்கள் தன்னை டிஃபெண்ட் பண்ண தான் இது வந்து தைரியமாக இந்த விடயத்தை வந்து முடிவில் எடுத்திருக்காரு. அதனால தம்பிகளை வந்து சில நபர்கள் தமிழ் தேசியவாதிகள் இருக்கின்ற பல நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா இது மாதிரிலாம் சீமான் அவர்கள் பேசுவது வந்து நாங்கள் ஏற்கக்கூடியதா இல்லை, தமிழ் தேசியத்தை தான் மேடையில் பேசல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக நான் சீமானவர் எடுத்த மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக தான் நான் இதை பார்க்குறேன். அந்த இடத்துல நான் சீமானவர்கள் அதையெல்லாம் பேசாமல் கடந்து வந்திருந்தார் அப்படின்னா இன்னுமே எண்ணற்ற ஆடியோக்கள் அவங்க கையில் இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுகிறது இல்லை. அதை அடுத்து வருகின்ற தேர்தல் வரைக்குமே ஒன் பை ஒன்னா ரிலீஸ் பண்ணி இவர் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டுட்டு போவாங்க. இப்போ ஒரே அடியே மேடையில் போயிட்டு எல்லாத்தையுமே உடைச்சதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் அத்தனை ஆடியோக்களை தூக்கிட்டு போய் அவங்க குப்பையில தான் போட்டாகணும், ஒன்றுத்துக்கும் உதவாத ஆடியோக்களாக மாறி போய் நிற்கிறதுங்க. ஸோ ஆனால் சீமான் அவர்கள் இந்த இடத்துல மிக ராஜதந்திரமாக வந்து காய்கறி நகர்த்திருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த இடத்துல இதெல்லாம் பேசுனதுக்கான முக்கிய காரணமாக நான் இதுதான் பார்க்குறேன். இனி வரும் காலங்களில் எந்த ஒரு ஆடியோவும் வந்து செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறதுனால நான் இப்படிதான் இனி வரும் காலங்களில் எத்தனை ஆடியோக்கள் போட்டாலுமே தம்பிகள் இதை வந்து பெருசு பெரிதளவில் எடுத்துக்க போறதில்லை. ஏன்னா பொது இடங்கள் அப்படிங்கிறதுல கடந்து, ஏன்னா நாம வந்து அவர் வந்து தலைவர் அப்படிங்கிறதுனால, கட்சியோட தலைவர் அப்படிங்கிறத நம்ம ஹை ரேஞ்சில் வைப்பது அப்படிங்கிறது யாருமே வந்து ஒவ்வாத ஒரு விடயமா நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் வந்து ஒரு சாமானிய மனிதர், கிராமத்திலிருந்து வந்த ஒரு நபராக இருக்கும் பட்சத்தில் அவர் தங்களுக்கு நெருங்கியவர்களோடு பேசிட்டு இருக்க சில விடயத்தை எடுத்துட்டு வந்து பொது வெளியில போட்டு பேசுவது அப்படிங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு அப்பட்டமான அயோக்கியத்தனமான ஒரு செயலை நான் பார்க்குறேன். இதை நீங்களே ஒவ்வொரு நபரும் வந்து சுய பரிசோதனை பண்ணி பாருங்க. உங்களோட நெருக்கமாக இருக்கின்ற நபர்கள், நண்பர்களாக இருப்பாங்களே சில நபர்கள், அவங்களோட நீங்க பேசுன உரையாடல்களை எடுத்து போட்டு பாருங்க, உங்களுக்கே அது பரிச்சயமாகும் அப்படிங்கிறது என்னோட கருத்தா இருக்கு மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.